இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்க, ரொம்ப இளமையான தோற்றமுடையவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க, கணக்கு போடுறதுல கில்லாடிங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அறிவார்ந்த செயல்களை செய்யக்கூடியவங்க, பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நிமிஷத்தில் ஒரு செகண்டில் ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு செய்யக்கூடியவங்க, புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க, அனுபவசாலிகள் அப்படின்னு கூட இந்த மிதுனராசி என்பர்களை சொல்லலாம். நிறைய விஷயங்களை கற்று வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுனராசி என்பர்கள் ஒரு டிகிரியாவது முடிச்சிருக்கக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. நல்ல ஒரு சிந்தனையாளர்கள். புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்தி கூர்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வயதானா கூட கொஞ்சம் இளமையான துள்ளலோடு இருக்கக்கூடியவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, பல தொழில்களை செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு பல நுணுக்கமான விஷயங்களை, பல நுண்கலைகளை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற ஆடி மாதத்திலிருந்து என்னென்ன நற்பலன்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற ஆடி மாதத்துலேருந்து உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா கிரக அமைப்புகள் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனி முடிந்து ஆடி பொ பிறக்கிருக்கிற இந்த காலகட்டம் சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் காலகட்டம் அற்புதமாக இருக்கும். ஆடி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய விஷயங்கள் என்ன, எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம்.
இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தரும், சில ராசிக்காரங்களுக்கு சில அசூப பலன்களை கொடுக்கும். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. அதே மாதிரி உணவு தானமாக கொடுக்கறது, அனைத்து கோவில்களும் அப்படியே திருவிழா போல் கோலாகலமாக கொண்டாடுவாங்க. சூரியனுடைய நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்படுது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் இந்த மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்பவும் சிறப்பு. இந்த ஆடி மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த மாதத்தில் என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆடி மாதத்தில் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. பகைவர்களுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். வழக்கு விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் படிப்படியாக குறையும். தனிப்பட்ட முறையில் கூட உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலரெல்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஒரு மனை வாங்கி போடலாம் அப்படின்னு போராடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மனை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். தொழிலில் கூட ஒரு சிலர் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வீங்க. ஓரளவுக்கு முன்னேற்றமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆடி மாதத்தில் இந்த மிதுனராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகும். விரைய செலவு ஓரளவுக்கு இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வலம் வருவீங்க. செலவு இருந்தாலும் அந்த செலவு சமாளிக்கக்கூடிய வரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பூர்வீகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய நெருங்கிய உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், விபரீதங்கள் நடக்க இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பூர்வீக சம்மந்தமாக, சொத்து சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த ஆடி மாதத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனம் தொடர்பாக ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சில அபாயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செல்ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறது, போதை அருந்திட்டு வண்டி ஓட்டுறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக ஸ்பீடு வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. எங்கேயாவது வெளியில் கிளம்புறது அப்படின்னா கூட ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்புங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணிந்துட்டு போகிறது, அதே மாதிரி காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துட்டு போகிறது, இதெல்லாம் ரொம்பவும் நல்லது, செய்யுங்க. சனி வக்கரகத்தில் இருப்பதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மண் சம்பந்தமான விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, மனை வாங்கி விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீடு, நிலம், கனிமம் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான காலகட்டம். நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக போராட்டமாக இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் தென்படும். ஒரு சிலர்லாம் திடீர்னு எங்கேயாவது வெளியில் பயணம் போகலாம் அப்படின்னு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து வெளியில் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் மூலிமா கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது ஒரு துணையாக அமையும். தொடர்ச்சியாக இருந்து வந்த சிக்கல், பிரச்சனை இதெல்லாம் படிப்படியாக கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால வாக்குகள், பேச்சில் நிதானமாக இருக்கிறது. அதே மாதிரி யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் பேச்சுலேயும் சரி, சொல்கிற வாக்குலேயும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். கோபமாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கெட்ட வார்த்தை பேசவே பேசாதீங்க. அது சில பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் கெட்ட மனிதர்களுடைய சவகாசம் வேண்டவே வேண்டாம். யாராவது உங்களை தவறான பாதையில் இழுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் ஒதுங்கி வர்றது நல்லது. மிதுன ராசிக்காரங்க பெற்றோர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. திடீர்னு ஏதாவது உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில வார்த்தைகள்லாம் இந்த காலகட்டத்தில் பேசிடுவாங்க. அது உங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணிடும். அதனால் பெற்றோர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். எவ்வளோ தான் கோபமாக இருந்தாலும் உங்களுடைய பெற்றோர் அதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்து பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேச வேண்டாம். அதே மாதிரி சீக்ரெட் கார்டு, ஏடிஎம் கார்டு இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. மிஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கோர்ட்டு தொடர்பான பிரச்சனை, சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாத தொடக்கத்தில் இதெல்லாம் வரும். மாத இறுதியில் ஓரளவுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த சட்ட சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு எதிராக சில பேர்லாம் இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இந்த காலகட்டத்தில் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நண்பர்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சந்தோஷமான காலகட்டம் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய தைரியம் இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தைரியமாக இறங்குவீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம்.
ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு ஒரு சிலருக்குலாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வேற்று மொழி பேசுபவங்களால் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி கடல் கடந்து ஏதாவது வியாபாரம் செய்கிறீங்க, ஏதாவது முக்கிய பொருள்கள் வாங்கி விற்கிற வேலையெல்லாம் செய்கிறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா சிவன் வழிபாடை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். சிவனுடைய மூல மந்திரத்தை மறக்காமல் ஒரு நாளைக்கு ஒரு மூன்று முறையாவது சொல்லுங்கள். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினமுமே சபிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முடிந்தால் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட ஓம் மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட பதிவிடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.